ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, இந்த முருகப்பெருமான் சொல்வதை நீ எப்போது கேட்கிறாயோ அந்த நொடியே உனக்கானது நல்லது நடக்க ஆரம்பித்து விடும் என் செல்லமே. ஏன் நான் நிரூபித்தால்தான் நம்புவாய் என்றால் நிச்சயமாக நடத்தி காட்டுகிறேன் பார். உனக்கு என்ன தேவை என்று எனக்குத்தானே தெரியும். துன்பம் வந்த நேரத்தில் ஒரு நன்மை விரும்பி, ஒரு நலம் விரும்பி நல்ல ஆலோசனையை தரும் யாராயினும் அவர்கள் இறைவனின் வடிவங்கள்தான். ஆகவே துன்பங்கள் யாருக்கும் வராமல் இருக்காது, வரத்தான் செய்யும். வரும்போது இன்னும் நிலைமையை மோசமாக்காமல் நேர்மறை வார்த்தைகளை பேசி, நேர்மறை வார்த்தைகளை கேட்டு உன் மனதை தெளிவடையச் செய்ய வேண்டும் என் செல்லமே. துன்பமான நேரங்களிலும் சோதனை காலங்களிலும் தான் நீ நேர்மறையாக பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். கஷ்டகாலத்தில் எதிர்மறையாக பேசிக்கொண்டிருந்தாலோ அல்லது எதிர்மறை எண்ணங்களை உன் மனதில் சிந்தித்து கொண்டிருந்தாலோ அந்த காலங்கள் இன்னும் கஷ்டகாலத்தையே நோக்கி சென்று கொண்டுதான் இருக்கும் என்பது உண்மை. மேலும் நீ எதை திரும்ப திரும்ப நினைக்கின்றாயோ, எதை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறாயோ அதுதான் உன் வாழ்நாளில் ஒரு நாள் நடக்கும். எனவே எனக்கும் எதுவும் சரியாகாது என்ற வார்த்தையை இனியும் உன் வாயிலிருந்து வர வேண்டாம். எனக்கு எல்லாம் நல்லது நடக்கும், என் முருகப்பெருமான் எல்லாவற்றையும் நல்லது நடத்தி காண்பிப்பார் என்று உன் மனதாலே நீ நேர்மறையான எண்ணங்களை நினைத்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கும். அதனால்தான் நான் சொல்கிறேன், எப்பொழுதும் மனதில் நல்லதை பேசு, நல்ல எண்ணங்களுடன் இரு, நல்ல எண்ணங்களை சிந்தி சிந்தித்து செய் என்றுதான் உன்னிடத்தில் நான் சொல்கிறேன். என் என் கைகள் உன்னை பத்திரமாக இறுக பிடித்திருக்கிறதல்லவா? என் செல்ல பிள்ளையை நான் எங்கும் வெளியே விடமாட்டேன். நீ நினைத்தது அனைத்தும் உன் கைகளில் கிடைக்கும்படிதான் நான் செய்வேன் என் செல்லமே. நீ ஒவ்வொரு நேரமும் கோபுரத்தின் மீதேறி நிற்க வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் நீ முயற்சி செய்து கொண்டே இருக்கிறாய். ஆனால் நானோ என் செல்ல குழந்தையை கோபுரமாகவே ஆக்க முயன்று கொண்டிருக்கிறேன். நிச்சயம் ஒரு நாள் கோபுரமாக்கி அழகு பார்ப்பேன். வாழ்வில் உனக்கான தேடல் நிச்சயமாக கிடைக்கும். அற்புதமான நான் உன்னுடன் துணையாகத்தான் இருப்பேன் இந்த முருகப்பெருமான். இப்போது நீ ஒரு நல்ல முடிவுக்காக காத்திருக்கிறாய் அல்லவா? நான் கூறுவது உண்மைதானே? எல்லாம் சாதகமாக இந்த முருகப்பெருமான் கூறுவது உண்மைதானே? நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லதாக நடக்கும். சில நேரங்களில் எனக்கு நல்லது நடக்குமா அல்லது ஏதாவது சிக்கலில் முடிந்து விடுமா என்றெல்லாம் நீ பயத்துடன் காத்திருக்கிறாய்.
நீ விரும்பிய முடிவுதான் விரைவில் நடக்கும். அதைத்தான் நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உன் வாழ்நாளில் நடத்தி உனக்கானதை நிச்சயமாக நிரூபித்து செய்வேன். ஆகையால் நீ விரும்பியது போல்தான் நிச்சயமாக உன் வாழ்க்கை மாறப்போகிறது. கவலையெல்லாம் விடுத்து நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. நீ படுகின்ற கஷ்டங்கள் உன் வாழ்வை வளமாக்கும். உன் இல்லத்தில் இப்பொழுது சுபகாரியம் நடக்குமா என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயதானே? சர்வ நிச்சயமாக நிறைவேறும் என் செல்லமே. இந்த முருகப்பெருமானின் ஆசையோடு நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு முயற்சி செய்து கொண்டே இரு. ஏனென்றால் இது உனக்கான காலம்தான். அதையெல்லாம் நல்லதொரு விதமாக நிரூபிப்பதற்காகத்தான் இந்த முருகப்பெருமான் உனக்காக நல்லதை செய்து கொண்டேதான் இருக்கின்றேன் எப்பொழுதும். இப்போது நீ எது செய்தாலும் அது வெற்றியிலேயே முடியும் தருவாயில்தான் நீ இருக்கிறாய். உன் முயற்சிகள் எல்லாமே வெற்றியைத்தான் தரும் என் செல்லமே. காத்து கொண்டிருக்கும் உன் மனம் விரும்பும் மங்களகரமான செய்தி கூடிய விரைவில் உன் இல்லத்தில் வந்து சேரப்போகிறது. அடுத்தடுத்து உன் இல்லத்தில் நல்லதொரு நிகழ்வுகளை நடத்தி காட்டப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். இப்போது நீ செய்வதெல்லாம் சரியா தவறா என்று யோசித்து கொண்டிருக்கிறாய். இந்த முருகப்பெருமான் மேல் பாரத்தை போட்டு செய்யும் அனைத்தும் சரியாகத்தான் முடியும். எல்லாம் சரியாகத்தான் நடக்கும். ஒன்று மட்டும் மனதில் தெரிஞ்சுக்கோ என் செல்லமே. அதில் ஏதாவது ஒன்று தவறாக இருந்தால் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வந்து நிறுத்தி விடுவேன், அதை சரி செய்து விடுவேன். அது எதுவாக இருந்தாலும் தைரியமாக முயற்சி செய். நீ நினைக்கும் எதையும் யாராலும் தடுக்க முடியாது. ஜெயிக்கத்தான் போகிறாய். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உனக்கானதை நிச்சயமாக நடத்தி காட்டி இந்த முருகப்பெருமான் சொல்வதை நிரூபிக்கத்தான் உனக்கு நான் நல்லதொரு தருவாய்களை, நல்லதொரு நிகழ்வுகளை நடத்தி காட்டிருக்கிறேன். நான் சொல்வதை எப்பொழுது நீ கேட்க ஆரம்பித்தாயோ அந்த நொடியிலேயே உனக்கானது எல்லாம் நல்லது நடக்க ஆரம்பித்து விட்டது என் செல்லமே. உறுதியாகச் சொல்கிறேன், உன்னை யாராலும் தோற்க முடியாது. மனம் மட்டும் உடைந்து விடாதே. உன் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். உன் வாழ்வில் தீபத்தை ஏற்றிவிட்டேன், அதனால் உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். இப்பொழுது நீ நினைப்பதெல்லாம் நடக்கும் நிச்சயமாக. முயற்சி செய்து கொண்டே இரு என் செல்லமே. இதோ வெற்றி கனிகளை பறிக்க காத்து கொண்டிருக்கும் உன் கைகளை நிச்சயமாக அந்த கனிகளை தவழ விடுவேன். கூடிய விரைவில் சற்றும் எதிர்பாராத நல்ல செய்தி ஒன்று கேட்பாய். அப்போது முருகா, இது கனவா அல்லது நினைவா, எப்படி இந்த மாற்றம் நடந்தது என்று குதூகலம் அடைவாய். மன நிறைவோடு இந்த முருகப்பெருமான் உனக்கானதை ஆசீர்வதிக்கிறேன் என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.